காலைதோறும் புதியவை. தேவன் மேல் நம்பிக்கை. ஆகஸ்ட் ஏழு. நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும். ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினேழு. தெற்கு சீனாவை சேர்ந்த மார்க் காணிக்கைக்கான அழைப்பால் மிகவும் ஆழமாக அசைக்கப்பட்டார். மேலும் அவர் தனது மொத்த சேமிப்பில் ஒரு கணிசமான தொகையை தனது காணிக்கையாக கொடுத்தார். எதிர்பாராத விதமாக அவர் விரைவில் கடுமையான நிதி நெருக்கடியை சந்தித்தார். அவரது புதிய வணிகம் சரிந்தது. அவர் கடனில் விழுந்தார். இந்த நேரத்தில் ஒரு கோடி சீன பண மதிப்பில் ஒரு புதிய தேவாலய கட்டிடத்திற்கான வேண்டுகோளை அவர் கேட்டார். ஆறு கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட தனது மாகாணத்தில் கடவுளின் பணியை முன்னெடுத்து செல்ல இது ஒரு அரிய வாய்ப்பு என்பதை மார்க் உணர்ந்தார். பரிசுத்த ஆவியால் உணர்த்தப்பட்ட அவர் நான்கு லட்சம் சீன யென் தருவதாக பொருத்தனை செய்தார். பணம் எங்கிருந்து வரும் என்று தெரியவில்லை. பின்னர் ஆச்சரியமான நிகழ்வு ஒன்று நடந்தது. அவரது முந்தைய கட்டிடக்கலை நிறுவனத்தின் பங்குதாரர் மார்க்கை வேலைக்கு அழைத்தார். அவர் இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு அந்த நிறுவனத்தில் பணியாற்றினார். குறுகிய காலத்தில் நிர்வாக அதிகாரியாகவும் பின்பு நிர்வாக இயக்குநராகவும் பதவி உயர்வு பெற்றார். தேவாலயம் கட்டும் திட்டத்திற்கு தான் பொருத்தனை செய்த தொகையை விட அதிகமாக பத்து லட்சம் சீன பணத்தை வழங்கினார். நாம் நம்முடைய பொருளாதாரங்கள் மூலம் தேவனை தொழுகிறோம். ஏனென்றால் தவறான நம்பிக்கைகளிலிருந்து அவர் நம்மை பாதுகாக்கின்றார். மனிதர்களாகிய நாம் எதையாவது அல்லது நம்மை விட பெரியவர்கள் யாரையாவது நம்பிவிடுகிறோம். நம்பிக்கை இல்லாதிருந்தால் நம்முடைய வாழ்க்கை வேதனையிலும் விரக்தியிலும் மூழ்கிவிடும். நாம் சேர்த்து வைத்துள்ள வளங்களின் மீது நம்பிக்கை வைப்பது நம்முடைய இயல்பான ஒரு குணமாக இருக்கிறது. இருப்பினும் பவுல் அப்போஸ்தலனின் கருத்துப்படி செல்வத்தின் மீது நம்பிக்கை வைக்காமல் செல்வத்திற்கு ஆதாரமானவரின் மீது நம்பிக்கை வைப்பது நமக்கு பாதுகாப்பு என்கிறார். மேலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவிலுள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயத்திருக்கிறேன். ரோமர் எட்டு முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு வரை என்று பவுல் சொல்லுகிறார். ஜெபம். ஆண்டவரே, விசுவாச விஷயங்களில் சமரசம் ஆகாதிருக்க எவ்வித சோதனைகளையும் எதிர்கொள்ள பலன் தாரும். ஆமேன்.